Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் மூங்கில் அரிசி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ மீன் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாத ஒரு சில உணவுகள் பற்றியும், குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய உதடு வெடிப்பிற்காக ஒரு சில இயற்கையான மருந்துகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் கூட கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா, because இந்த வீடியோவில் இருக்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பெனிஃபிட்ஃபுல்லான டிப்ஸ். ஸோ அதனால் அதையுமே நீங்கள் வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்துட்டு நல்லாவே பெனிஃபிட் படுறதுக்கு இந்த வீடியோவை அவங்களுக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மூங்கில் அரிசி ஆல்ரெடி வந்துட்டு சாப்பிட்ருக்கீங்க, இல்லை ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஆக்சுவலி இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்துட்டு நீங்கள் ஈஸியாக வந்துட்டு ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட்டான பிளாட்ஃபார்ம்னு சொல்லலாம். And also this video sponsored by S B O digital marketing. So இந்த எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் ஆல்சோ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி தெரியணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய WhatsApp number triple nine four one zero four one six zero. And உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்ஸை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். ஸோ வாங்க இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது மூங்கில் அரிசி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு பார்க்கலாம். மூங்கில் அரிசியில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. ஸோ இதனால் பற்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. மூங்கில் அரிசியில் இருக்கிற நார் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா செரிமான ஆரோக்கியத்தை வந்துட்டு மேம்படுத்துறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மூங்கில் அரிசி வந்துட்டு நிச்சயமாக க்ராசரி ஷாப்ஸில் வந்துட்டு கேட்டாலும் கிடைக்கும். அதனால் அதையுமே வந்துட்டு கேட்டு கிடச்சிதுன்னா வீக்லி ட்வைஸாவது செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். மோஸ்ட்டாக அது கூட நான்வெஜ் வச்சு சாப்பிடாம வெஜ்ஜாகவே போக பாருங்கள். அதுவுமே வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மூங்கில் அரிசி சாப்பிட்றதுனால நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் சமநிலையில் இருக்கிறதுக்காகவும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மூங்கில் அரிசி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வீக்லி ட்வைஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் இதயம் நல்லா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குமே உதவியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மூங்கில் அரிசியோட இன்னும் நிறைய டிப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக இது எனக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் வீட்டிலலாம் இப்போது இந்த நிமிஷம் வந்துட்டு அந்த மூங்கில் அரிசி வீட்டில் இருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மூங்கில் அரிசியில் பார்த்தீங்கன்னா கால்சியமும் நிறைய நிறைய இருக்குது. இதனால எலும்புகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் எலும்புகள் நல்லாவே ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்குமே நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீன் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாத ஒரு சில உணவு வகைகள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க மீன் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாத ஒரு சில உணவுகள் பற்றி பார்க்கலாம். மீன் சாப்பிட்டு முடித்த பிறகு பால் வந்துட்டு குடிக்கக்கூடாது. Because அந்த மாதிரி குடிக்கிறதுனால ஒரு சிலர் உடம்புல பார்த்தீங்கன்னா வெண் புள்ளிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அது மட்டும் இல்லாமல் டைரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். மீன் சாப்பிட்ட பிறகு இல்லை மீன் கூட சேர்த்து சாப்பிட்றது அந்த மாதிரி வச்சுக்க வேண்டாம். அண்ட் ஆல்சோ இந்த மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது லாஸ்ட்டாக எண்டிங்கில் ஃப்ரூட் சாப்பிடுவீங்க. ஸோ மேங்கோ அந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். பட் ஆனால் we vitamin C இருக்கிற மாதிரி, இந்த சிட்ரஸ் ஆசிட் இருக்கிற மாதிரி லெமன், ஆரஞ்சு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வந்துட்டு இதோட வச்சு சாப்பிடக்கூடாது. மீன் சாப்பிட்டு முடித்த பிறகு உருளைக்கிழங்கு, பாஸ்தா இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் வந்துட்டு சாப்பிடக்கூடாது. Because அது வந்துட்டு செரிமான பிரச்சனையை உண்டாக்கும். ஸோ அதனால் அதை டோட்டலாக வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபிஷ் அதுக்கப்புறம் வந்துட்டு பீன்ஸ், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் அதிகம். ஸோ இதனால் இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு சேர்ந்து சாப்பிடும்போது வாய்வு பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் வந்துட்டு இது ரெண்டுத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ தனித்தனியாக சாப்பிட்டுக்கலாம். பட் இந்த மீன் சாப்பிட்ட பிறகு பீன்ஸ் சாப்பிட்றது இல்லை மீன் பீன்ஸு ரெண்டுத்தையுமே ஒன்றா சாப்பிட்றது இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அண்ட் ஆல்சோ ஃபிஷ் சாப்பிடும்போது அதிகமாக காரம் இருக்கிற ஃபுட் சாப்பிட்டீங்கன்னா வயிறில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வர ஏற்படும். ஸோ அதனால் அதையுமே டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய உதடு வெடிப்புகள் வந்துட்டு சி நீங்கிறதுக்காக ஒரு சில இயற்கையான வழிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பால் கூட வந்துட்டு ஆலிவ் ஆயில் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அதை நம்ம வந்துட்டு லிப்ஸில் காலையிலையும் மாலையும் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ இதுவுமே ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. வேப்பிலை அப்புறம் மஞ்சள் பொடி இது ரெண்டுத்தையுமே நல்லா வந்துட்டு அரைச்சி அந்த வெடிப்பு வந்திருக்குல்ல அந்த இடத்துல வந்துட்டு இதை நம்ம தடவி வரலாம். ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு டீஹைட்ரேட்டடாக டீஹைட்ரேட்டடாக இருந்தது ஹைட்ரேட்டாக இருக்கும்.
வெறும்னே வந்துட்டு தேங்காய் எண்ணெயை நம்ம உதட்டில், அந்த வெடிப்பு இருக்கிற உதட்டில் வந்துட்டு தடவி வந்தோம்னா அந்த வெடிப்பு நல்லாவே வந்துட்டு குணமாகும். நெய், வெண்ணெய், அப்புறம் பால் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஃபுட்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறதுனாலையும் உதடுகளில் இருக்கிற வெடிப்புகள் வந்துட்டு சரியாயிடும். இதோட இந்த வீடியோவும் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம். Thank you, bye.